இந்த ஜெயலலிதா அம்மா தேர்தல் பிரச்சாரத்திலேயே சொன்னார், மோடியா லேடியா மோதி பார்ப்போம் என்று. இது அதிமுக தொண்டர்களுக்கு மறந்து போயிருக்கும், அதிமுக தலைவர்களுக்கு மறந்து போயிருக்கும். எத்தனையோ முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அதிமுகவோடு ஜெயலலிதா அம்மையாரோடு நமக்கு முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அந்த அதிமுக பலவீனப்பட்டு விடக்கூடாது என்று நாம் கவலைப்படுவதற்கு காரணம் அந்த இடத்தில் பிஜேபி வந்து அமர்ந்துவிடக் கூடாது என்கிற கவலைதான். அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்து சந்தித்த தேர்தல்களிலே அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார்கள். அது அவர்களுக்கான பாடம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் இருவரும் சேர்ந்துதானே தேர்தலை சந்தித்தார்கள். அப்படி இருக்கிற போது எப்படி இப்போது இரண்டு பேரும் பிரிந்து தேர்தலை சந்திக்கிறார்கள்? அவர் என்ன விவரம் இல்லாதவர்களா? அரசியல் உத்தி தெரியாதவர்களா? என்ன ரிசல்ட் கிடைக்கும் என்பது அவர்களுக்கு யூகிக்க முடியாதா? ஆனாலும் ஏன் பிரிந்து நிற்கிறார்கள்? இதுதான் அவர்களின் அஜெண்டா, இதுதான் அவர்களின் உத்தி அடங்கி இருக்கிறது. வெளியே போய் நீ நின்னாதான் உனக்கும் எனக்கும் தொடர்பு இல்லைன்னு காட்டினாதான் முஸ்லீம் ஓட்டில் கொஞ்சம் பிரிக்க முடியும், கிறிஸ்தவர்கள் ஓட்டுகளை கொஞ்சம் பிரிக்க முடியும். திமுக கூட்டணியில் ஏதேனும் சலசலப்பு வந்தால் அதை பயன்படுத்தி அதை உடைக்க முடியும், வாருங்கள் என்று வலை வீசலாம். இதுவெல்லாம் அவர்களின் திட்டமிட்ட சதி. கூட இருக்கிற பாமகவோடு பேசி தொகுதி பங்கீட்டை முடிக்காமல் காங்கிரசுக்கு அழைப்பு விடுக்கிறார்கள், விசிகாவுக்கு அழைப்பு விடுக்கிறார்கள். உங்களோடு பயணித்தவர்களை முதலில் ஒருங்கிணையுங்களே, அல்லது நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டணியா உருவாக வேண்டியது தானே. பிரிந்தவர்கள் கூடக்கூடாதா? ஒரு அணியாக மாறக்கூடாதா? இன்னும் கூட்டணியில யார் இருக்கிறாங்கன்னே தெரியல. பிஜேபியில் எத்தனை கட்சிகள் கூட்டணியில் இருக்கின்றன தெரியவில்லை. அதிமுகவில் எத்தனை கட்சிகள் இருக்கின்றன தெரியவில்லை. திமுக பத்தொன்பதுக்கு முன்பே உருவான கூட்டணி, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்பே உருவான காவிரி நீர் பிரச்சனைக்காக உருவான ஒரு கூட்டணி தொடர்ந்து நீடிக்கிறது, கட்டுக்கோப்பாக இருக்கிறது. இந்த கூட்டணியில் எத்தனை கட்சிகள் இருக்கின்றன சொல்ல முடியும், பெயர்களை படிக்க முடியும். பாஜக ஒரு கூட்டணியாக இன்னும் உருவாகவில்லை, அதிமுக ஒரு கூட்டணியாக இன்னும் உருவாகவில்லை. ஆனால் அதிமுக திமுகவில் இருக்கிற கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கிறது. இதெல்லாம் தெரிந்து செய்கிறார்களா, தெரியாமல் செய்கிறார்களா? அதிமுக பிஜேபியால் தான் பலவீனப்பட போகிறது என்று உணர்ந்திருக்கிறார்களா, உணரவில்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அவர்கள் சந்திக்க போகிறார்களா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் தான் அவர்களுக்கு கடைசி தேர்தலாக இருக்குமா? இதெல்லாம் ஏதோ நான் மேடைக்கு பேச வேண்டும் என்று பேசவில்லை தோழர்களே. பாரதிய ஜனதாவும் ஆர் எஸ் எஸ் எல்லா மாநிலங்களிலும் இப்படிப்பட்ட பிராக்மெண்டேஷன் உத்தியை கையாளுகிறது. தனித்தனியாக நிப்பாட்டி எல்லோரையும் ஊக்கப்படுத்தி வாக்குகளை சிதறடிப்பது. நீ தனியா போட்டிடுறியா, போட்டிடு, இன்டைரக்டா உனக்கு சப்போர்ட் பண்றேன். நீ பிரிஞ்சு நிற்கிறியா, பிரிஞ்சு நில்லு. பிஜேபி எதிர்ப்பு வாக்குகளை சிதறடிப்பது. ஒரு அணியா நின்னா பிஜேபி எதிர்க்கிற போது அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய அணியில எல்லா மக்களும் வாக்களித்து விடுவார்கள். பிஜேபி எதிர்ப்பு என்பது இந்திய மாநிலங்களிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகம். ஒப்பீட்டளவில் வேறு எங்கும் அந்த அளவுக்கு கிடையாது. பிஜேபி அலர்ஜி என்பது வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிறது. பெரியார் விதைத்த சமூக நீதி அரசியல் தான் அதற்கு காரணம். தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் அம்பலப்படுத்திய பிரச்சாரத்தின் விளைச்சல் தான் அதற்கு காரணம். இதை யாரும் மறுக்க முடியாது. இப்போ பிஜேபிக்கு ஒரு எதிரான உளவியல் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அப்போ பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஓட்டெல்லாம் டிஎம்கே அணிக்கு போயிடக்கூடாது. டிஎம்கே அணிக்கு போகாமல் தடுக்கணும்னா திமுக பேசுகிற அரசியலெல்லாம் பேசணும் சில கட்சிகள். அப்பதான் அந்த ஓட்டை பிடுங்க முடியும். அல்லது திமுகவை கடுமையாக விமர்சித்து, திமுக கூட்டணி கட்சிகளை விமர்சித்து பேச வேண்டும். அப்போதுதான் அங்கே போகிற வாக்குகளை பிரிக்க முடியும். முஸ்லீம்ஸ், கிறிஸ்டியன்ஸ், தலித்ஸ் ரொம்ப கணிசமா இன்றைக்கு திமுக கூட்டணிக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது யாரும் மறுக்க முடியாது. கணிசமாக, இன்னும் சொல்ல போனால் நூறு விழுக்காடு போடக்கூடிய அளவுக்கு. இது எப்படி வந்து சிதறடிக்க முடியும்? பாரு, நாங்கள் பிஜேபியோட இல்லை, ஒரு பத்து பர்சன்ட் பிரிஞ்சு வெளியே வரட்டுமே, ஒரு அஞ்சு பர்சன்ட் பிரிஞ்சு வெளியே வரட்டும். இதெல்லாம் ஃப்ராக்மெண்டேஷன் ஆஃப் ஓட் பேங்க், வாக்குகளை சிதறடிப்பது, கூட்டணி கட்சிகளை மெல்ல மெல்ல பலவீனப்படுத்துவது, அந்த இடத்திலே போய் தங்கள் இருப்பை உறுதி செய்து கொள்வது. அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் டார்கெட் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் டார்கெட். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்களுடைய டார்கெட் என்னன்னா வாக்கு வங்கியை சிதறடிப்பது தான். இதையெல்லாம் உணர்ந்துதான் இன்றைக்கு நாம் ஓரணியில் உறுதியாக நிற்கிறோம்.
இங்கே வந்து நம்ம கவிஞர் பா விஜய் போட்ட போட பார்த்துட்டு அவர்கிட்ட கேட்குறேன், நீங்கள் எழுதின குறிப்பு ஏதாச்சும் இருந்தால் கொடுங்களேன் அப்படின்னு. அவர் பேசுனதில் ரொம்ப முக்கியமான விஷயம், வடநாட்டிலிருந்து மத புயல் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வரலான்னு பார்க்குது, அதை விட்டுறாதீங்க அப்படின்னாரு.
அதை நாங்கள் விடமாட்டோம். நாங்கள் இல்லை, நாம விட மாட்டோம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் தெரியும், வடநாட்டுக்காரங்களுக்கு தான் அது மத புயல், இங்க இருக்கிறவங்களுக்கு அது மடப்புயல். கொஞ்சம் கவிதையா பேசணும்ல, அது வடநாட்டை சேர்ந்தவங்க தான் மத புயல், இங்க வந்து அது மட புயல். ஏன்னா இங்க எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் அவ்வளவு ஒத்துமையா அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கிறோம். மதத்தை சாராத என்னை போன்றவர்களும் எந்த மதத்தையும் சாராத என்னை போன்றவர்களும் தோழர் அருள்மொழி அவர்களும் வந்து நாங்கள் எல்லாருமே ஒன்று மண்ணா தான் பழகிட்டு இருக்கிறோம். அப்புறம் இங்க வந்து எப்படி மதத்தை வச்சு அரசியல் பண்ணவே முடியாத. அதனால தான் சொல்றேன், அது மத புயல் அல்ல மட புயல். அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க நாங்கள், எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கீங்களா, இதை எப்படி பண்ண முடியும்? இந்த நீதி கட்சியினுடைய நீச்சி தான் அப்படின்னு தோழர் அருள்மொழி சொன்னாங்க. பள்ளிக்கூடத்தை குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து ராஜாஜி அவர்கள் மூடுனாங்க. அப்போ மூடுறதுக்கு முன்னாடி பள்ளி யார் திறந்தாங்க அப்படின்னு அருமையா சொன்னாங்க, நீதி கட்சி திறந்து வைத்த பள்ளி அது. நீட்டுக்கு முன்னாடியே அவங்க ப ஒரு பெரிய கேட் அந்த காலத்தில் போட்டிருக்காங்க. அது எனக்கு சரியா தவறான்னு தெரியல, தோழர் அவர்கள் சொல்லணும். நீதி கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இது பாருங்க எவ்வளவு காமெடியான விஷயம். உண்மையா இருந்தா மெடிக்கல் காலேஜில் சேர்றதுக்கு சான்ஸ்கிரிட் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? இதை விட ஒரு சூப்பர் காம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.